அல்லாஹ்வுடைய தூதர் கூறுவது, இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பிரிய போகிறார்கள் என்ற செய்தியை. அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரிவை ஏற்க முடியாமல் அபூபக்கர் அழுகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. மரண தருவாய் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்கள். எல்லா நபித்தோழர்களும் கவலையில் இருக்கிறார்கள். உமரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உமர் சொன்னார்கள், யார் முஹம்மது ரசூல் இறந்து விட்டார்கள் என்று சொல்வார்களோ அவர்களுடைய தலையை என்னுடைய வாள் கொய்யும். நபித்தோழர்கள் கலங்கி நிற்கிறார்கள். இனிமேல் எப்படி வாழ்வது? யாரை நம்பி இருப்பது? யார் எமக்கு வழிகாட்டுவது? யாரை பார்த்து மகிழ்ச்சி அடைவது? யாருக்காக எம் உயிரை அர்ப்பணிப்பது என்று கலங்கி நிற்கிறார்கள் எல்லா நபித்தோழர்களும். எப்போதும் கலங்காத அபூபக்கர், எப்போதும் கலங்கக்கூடிய அபூபக்கர் அந்த சபைக்கு வருகிறார் கலங்காமல். வந்து பார்க்கிறார் முஹம்மது ரசூலை. அவருடைய கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரவில்லை. தன் நண்பன், தன் தோழர், தன் தூதர், தன் நேசர் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில் இல்லை முஹம்மது ரசூலை பிரிந்ததாக. அவ்வளவு பெரிய இழப்பு. வந்து நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய ஜனாசா திறக்கிறார்கள், முத்தமிட்டார்கள். உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள், இறந்ததற்கு பிறகு மணந்து கொண்டிருக்கிறீர்கள். என் தோழரே, என் தூதரே, என் நேசரே. அவ்வளவுதான். திரும்ப சென்றார்கள் வெளியே. எல்லோரும் கலங்கி அமர்ந்திருக்கிறார்கள். உமர் வாளை ஏந்தி நிற்கிறார். சொன்னார்கள், உமரே உட்காரு, உட்காரு உமரே. யாரெல்லாம் யாரெல்லாம் முஹம்மதை வணங்கினீர்களோ இதோ முஹம்மது இறந்து விட்டார். யாரெல்லாம் படைத்த இறைவனை வணங்கினீர்களோ வல்லாஹு ஹய்யுன் லா யமூத், அவன் உயிருள்ளவன், ஒருபோதும் மரணிக்க மாட்டான். இந்த வீரத்தை கொடுத்தது எது? இந்த ஆற்றலை கொடுத்தது எது? ஒரு சமூகம் தலைமை இழந்து நிற்கக்கூடாது. இந்த சமூகத்தை இந்த நேரத்திலே கலங்க வைத்து விட்டால் யார் இந்த சமூகத்தை வழிகாட்டுவது என்ற வீரத்தை அபூபக்கருடைய உள்ளத்திலே கொடுத்தது எது? ரசூல் கொடுத்த வாழ்க்கையின் நோக்கம், ரசூல் கொடுத்த வாழ்க்கையின் குறிக்கோள், லட்சியம். ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியம், ஒரு சமூகம் கலங்கி நிற்கக்கூடாது என்ற